ஐக்கிய நாடுகள் அம்பேத்கர் சங்கம் நடத்திய இரண்டாம் ஆண்டு சமூக சமத்துவ விழிப்புணர்வு ஆண்கள் மற்றும் பெண்களுக்கான தமிழக அளவிலான மாரத்தான் ஓட்டம் காரைக்குடி டாக்டர் அம்பேத்கர் சிலை அருகில் சிறப்பாக நடைபெற்றது. இப்போட்டி காரைக்குடி டாக்டர் அம்பேத்கர் சிலை வழியாக தொடங்கி பெரியார் சிலை, 100 அடி ரோடு, புதிய பேருந்து நிலையம், அழகப்பாபுரம், அழகப்பா கல்லூரி சாலை, Burma colony, water tank, income tax வழியாக வந்து அம்பேத்கர் சிலையை அடைந்தது. இதில் 15 வயதுக்கு மேற்பட்ட ஆண்களும் பெண்களும் கலந்து கொண்டனர். இப்போட்டியில் தொடர்ந்து வரும் தலா 5 ஆண்கள் மற்றும் பெண்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் சிறப்பு பரிசு வழங்கப்பட்டது. இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு முதல் பரிசாக 10,134 ரூபாயும், இரண்டாம் பரிசாக 7,134 ரூபாயும், மூன்றாம் பரிசாக 5,134 ரூபாயும், நான்காம் பரிசாக 2,134 ரூபாயும் வழங்கப்பட்டது. இதில் ஏராளமான ஆண்களும் பெண்களும் கலந்து கொண்டனர்.